பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பிரீத்தி அவங்க அம்மா அப்பாவுக்கு கால் பண்ணி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக நீங்கள் எதுவும் பிளான் போட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அது எப்படிடி நாங்கள் பண்ணுவோம், என் பொண்ணு நல்லா இருக்கணும்னு தானே நாங்கள் நினைப்போம், அதுக்கெல்லாம் காரணம் அந்த பொன்னி தாண்டி, எல்லாரும் முன்னாடி அவளை நீ நிரூபிச்சிட்டல, அதனால தான் அவள் இப்படி எங்கள் மேலே பழி போடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் சண்முகம், பவானி, சந்திரசேகர் மூணு பேருமே டீ குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ கார் சவுண்டு கேட்கு, யார் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. வேஸ்ட் திங்ஸ் எல்லாமே இறக்கிட்டு இருக்காங்க. அப்போ இது எங்கே உள்ளது, இது இங்கே இறக்க சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவங்க அந்த அட்ரஸை கொடுத்து இங்கே தான் இறக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரத்துக்கு கால் பண்ணி சுந்தரமும் வராங்க. நான் தான் அந்த வேஸ்டெல்லாம் அங்கே கொண்டு வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை எல்லாமே ஸ்டோர் ரூமில் கொண்டு போட சொல்கிறாங்க. அப்போ சண்முகம் சொல்கிறாங்க, ஏன் மாமா இப்படி பண்ணுறீங்க, அங்கே பொண்ணு தங்குறாள் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகரும் சுந்தரத்தை பிடிச்சி திட்டுறாரு. அப்போ சக்தி வராங்க, யாரை கேட்டு மாமா நீங்கள் எப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி திட்டும்போது ஜெயா சொல்கிறாங்க, மாப்பிள்ளை யாரை கேட்கணும், அவருக்கு எல்லா உரிமையும் இருக்குது, ஸ்டோர் ரூமில் பொருளை வைக்காம பின்ன எங்கே வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஜெயா வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க, ஸ்டோர் ரூமில் தான் பொருள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் பொன்னி வந்து அந்த ஸ்டோர் ரூமில் இருக்க பொருளெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.